Palani Baba போன்று ஒரு புரட்சியாளன் இந்த நிலத்தில் இனி தோன்றுவானா இல்லையா என்பதில்லை. சேகுவாரா சொல்லுகிறான், ஒருவன் மரணித்து போவதாலேயே அவன் கொண்டிருந்த நோக்கமும் அவன் முன்வைத்த முழக்கங்களும் மரணித்து போவதில்லை என்கிறார். அப்படி palani baba அவர்கள் இன்று நம்மோடு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவன் கொண்டிருந்த நோக்கமும் முன்வைத்த முழக்கங்களும் அவன் நாடங்களும் சுமந்திருந்த லட்சிய கனவும் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை என்னரும் உடன் பிறந்தார்கள் நினைவில் கொள்ள வேண்டும். திரும்ப திரும்ப அவர் நம்மிடத்திலே பதிவு செய்கிறார். என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு எதிர்கால இந்த தமிழகத்தை எழுச்சி மிகுந்த ஒரு வலிமை மிக்க வளமையான தமிழ்நாடாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, உங்களுக்கு உன் உடன் பிறந்தவன் சொல்லுவேன், முதலில் நீங்கள் உளவியல் நிமிர்வை பெறுங்கள். இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை என்ற எண்ணத்தை கைவிடுங்கள். நீங்கள் பெரும்பான்மை தேசிய மக்கள் என்கிற எண்ணம் உங்கள் எல்லோருக்கும் வர வேண்டும். இது உங்கள் நாடு, இது உங்கள் நிலம், இது உங்கள் இனம், நீங்கள் தமிழ் இனம், நாம் தமிழர்கள் என்ற பெருமிதம் திமிர் உங்களுக்கு வர வேண்டும். அந்த திமிரில் ஏற்படும் நம் நிமிர், அதை உள்ளத்தில் கொள்ள வேண்டும். இதைத்தான் தன் வாழ்நாள் முழுமைக்கும் போதித்தார் புரட்சியாளர் palani baba அவர்கள். சிறுபான்மை என்பது எப்படி, எந்த கணக்கில் நாம் சிறுபான்மை? palani baba என்கிற புனித போராளியின் நினைவை போற்றுகிற இந்த கூட்டத்திலிருந்து ஒவ்வொரு இஸ்லாமிய கிறிஸ்தவ பெருமக்களிடத்திலும் தம்பிதங்களிடத்திலும் உங்கள் மகன் எழுப்புகிறேன், இந்த சிறுபான்மை என்கிற மதிப்பீடு எப்படி? யார் சிறுபான்மை? எப்படி சிறுபான்மை? உலகம் முழுமைக்கும் மானுட சமூகத்தை மதத்தை வைத்து கணக்கிடுவது எங்கே நிகழ்ந்திருக்கிறது? எங்கே? எந்த இன வரலாற்றில், எந்த நாட்டின் சரித்திரத்தில் செய்தி உண்டு? யார் பதில் தரப்போகிறார்கள்? உலகெங்கிலும் மொழி வழியேதான் தேசிய இனங்கள், நிலங்கள். ஐரோப்பா முழுமைக்கும் ஒரே மதம் கிறிஸ்தவம், ஒரே சமயம் கிறிஸ்தவம்.
பிறகு எதற்கு அத்தனை நாடுகள்? எதற்கு நார்வே? எதற்கு சுவிஸ்? எதற்கு டென்மார்க்? எதற்கு ஜெர்மன்? எதற்கு பிரான்ஸ்? எதற்கு ஸ்வீடன்? எதற்காக? அவன் மொழி வேறு, என் மொழி வேறு, வழிபாடு வேறு, இறை வேறு. இறை ஒன்று, வழிபாடு வழிபாடு வேறு, மொழி இனம் வேறு. வெகு தூரம் செல்ல வேண்டியதில்லை என் உடன் பிறந்தார்களே. இந்திய இந்த நிலப்பரப்பிலிருந்து பாகிஸ்தான் ஏன் பிரிந்தது? மார்க்கம், மதம், சமயம், ஓர் இறை, ஏக இறைவன் அல்லாஹ், ஒரே வழி, நபிகளின் மொழி. பிரிந்தார்கள், சென்றார்கள். பிறகு எதற்காக பாகிஸ்தான் பிறந்தது, பங்களாதேஷ் பிறந்தது, பிரிந்தது? இதுதான் நாங்கள் எழுப்புகிற கேள்வி. முகமது அலி ஜின்னா தலைமையிலே விடுதலை பெற்று சென்ற மக்கள் உருது ஆட்சி மொழி என்றார்கள். டாக்கா பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருந்த முஜிபுர் ரஹ்மானும் அவன் நண்பர்களும் எங்கள் மொழி வங்க மொழி என்னானது என்று எழுப்பினார்கள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் என் உடன் பிறந்தார்களே, மார்க்கம் ஒன்றுதான், இறை ஒன்றுதான், ஆனால் நீ உருது, நான் வங்காளி. இங்கே மொழி வழியேதான் நிலங்கள், இனங்கள். இந்தியா இத்தனை மாநிலங்களாக பிளந்தது, பிரிந்தது ஏன்? மொழி வழியேதான் தேசிய இனங்கள், நிலங்கள். ஏன் மத வழியே இல்லை? ஏன் சாதி வழியே இல்லை? இல்லை, இருக்க முடியாது. இது வரலாறு. இங்கில்லை, உலகெங்கும் இதுதான் சரித்திரம். நான் இஸ்லாமியன், அவன் அரேபியன், அவன் உருது, அவன் வங்காளி, நான் தமிழன், நான் தமிழன். இந்த நிலத்திலே என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இரண்டு இரண்டு தலைவர்கள் தான். ஒருவன் மகத்தான தலைவன் நம் உயிர் தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்கள். அவர் கூட அரசியலில் பதவி இருந்தது, அவர் அரசியல் தலைவராக இருந்தார். இவன் போராளியாக இருந்தான் palani baba. தலைவன் என்பவன் என் உயிர் தம்பி தங்கைகளே, மக்களுக்காக போராடுவான். ஒரு புரட்சியாளன் மக்களுக்காக போராடவும் செய்வான், மக்களை போராட தயாரும் செய்வான். அதுதான் palani baba.